என்ன மாமா சௌக்கியமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு. பத்திரிகை நண்பர்களுக்கு, தமிழ்ச்சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு, மேடையில் இருக்கிற விஸ்வநாதன் சார் அவர்களுக்கு, அவர் குடும்பத்தாருக்கு, ஆசிரியர்களுக்கு, இங்கே இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு எல்லாருக்கும் முதல்ல என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடிக்கடி பொன்னியின் செல்வன் பற்றி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் கேட்டுட்டு இருந்தேன், ஏன் வந்து ராஜராஜ சோழன் பெரிய அரசன் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா ராஜேந்திர சோழன் அதை விட இப்போ நிறைய விஷயத்தை சாதிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப ஏன் என்ன ராஜராஜ சோழனே கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, ராஜராஜ சோழன் தான் மட்டும் பெரிய அரசன் இல்லை, அவனுக்கு அப்புறம் இன்னொரு அரசனையும் உருவாக்கி விட்டுட்டு போனாரு, அதனாலதான் ராஜராஜ சோழன் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. அந்த வகையில நம்ம சான்சலர் அவர்களுக்கு வந்து Shankar sir, Sekar sir, Selvam sir அவர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் இவ்வளோ பேரை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, அதனாலதான் அவர் இன்னும் மிகப்பெரிய ஆளுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒரே ஹோப் என்ன? படிப்பு மட்டும்தான். அவனுக்கு காசை கொடுத்தா செலவழிச்சிருவான், அழிஞ்சு போயிடும். வேற ஏதாவது கொடுத்தா புடுங்கிக்குவானுங்க. ஒரு தொழில் வந்தா கூட அதை மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்னைக்குமே அதை நீங்க எவ்வளோ கொடுத்தாலும் குறையாது. நீங்க கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா போதும். அது மட்டும்தான் அவனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை. அப்படி அரசு பள்ளிகளில் போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 2 பேர், ஒரு ஆண் ஒரு பெண், 2 பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து VIT வரும்போது எனக்கே பொறாமையா இருக்கும். இப்போ நான் வந்து சேகர் சார் சொன்ன மாதிரி வந்து பசியோ வறுமையோ பார்க்காத ஒரு ஆள் தான். ஆனாலும் நான் வந்து VITக்குள்ளே வரும்போது ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. எங்கள் அப்பா அந்த மாதிரி அந்த ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர். அந்த ஊர்லேயே முத முதல்ல படித்தது எங்கள் அப்பா தான். 12வது படித்து முடிச்சதே எங்கள் அப்பா தான். அவர் கஷ்டப்பட்டு மெட்ராஸ்க்கு வந்து படித்தார். மெட்ராஸ்க்கு வந்து படித்து அது உணர்ந்ததுனால அவர் படிப்புக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சார். அது அப்படியே அண்ணாவுக்கும் அதே ஃபீலிங் இருந்ததுனால அகரம்னு ஒன்று உருவாச்சு. ஸோ கஷ்டம் தெரிஞ்சு வந்தது எங்க எல்லாருக்குமே பயனடைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, நான் கஷ்டப்பட்டேன் என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க. கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதனால நீங்க பட்ட கஷ்டத்தை தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி ஐபோன் வாங்கி கொடுக்கறது, அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துறாதீங்க. நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. எங்க அப்பா எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் சொல்லியிருப்பாரு. அநேகமா விஸ்வநாதன் சாரும் சொல்லியிருப்பாரு, டே நான்லாம் 7 கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சேன், அப்பா இந்த கதை எத்தனை தடவைப்பா சொல்லியிருப்பேன்னு இவங்களும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அந்த கதை அன்னைக்கு போர் அடிக்கும். ஆனா வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நிறைய உணரும். நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வர்றதே அந்த கஷ்டங்களை கேட்டு வரும்போது தான். தயவு செஞ்சு நீங்க பட்ட கஷ்டத்தை குழந்தைங்களுக்கு சொல்லி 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 வளங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஜென்ரேஷன்ல நான் பெரிய கேப்பா பாக்குறது அதுதான். கஷ்டத்தை சொல்றதே இல்லை, அவனுக்கு தெரியக்கூடாது, கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கஷ்டம் தெரியணும், கஷ்டம் தெரிஞ்சாதான் அவன் கஷ்டத்தை உணர போறதில்ல, அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாது தெரியணுங்கிறது அவசியமா நான் பாக்குறேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மணி சார்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரும்போது சொல்லுவாங்க, படிப்பு வரலையா சினிமாவில் போய் சேர்ந்துருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த தொழிலுக்கு போறதா இருந்தாலும் கல்வி அறிவு வேணும். கல்வி அறிவுங்கிறது வெறும் வேலைக்கு போறதுக்கு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையை எப்படி நடத்தணும், உங்க வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை எப்படி சந்திக்கணுங்கிற எல்லாத்துக்குமே கல்வி தான் சொல்லிக் கொடுக்கும். அப்படிங்கும்போது கல்வி இங்க ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. அப்படி கல்வியில நீங்க அறிவு மட்டும் இல்லாமல் உங்களோட பொது அறிவை வளர்த்து வர்றது, மத்தவங்க கூட எப்படி பழகுறது, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு இங்க விஷயங்கள் இருக்கு. என்னோட சக்சஸ் இங்க வந்து பெருமையா ஷேர் பண்ணிக்கிறாங்கல்ல, நான் இவ்வளவு சாதிச்சிருக்கேன் உங்களால தான், நான் சாதிச்சிருக்கேன் உங்களால தான் சொல்றது இருக்கு இல்லையா, அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல, அந்த நன்றி உணர்வை அவங்க இங்க வெளிப்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த நன்றி உணர்வை அவங்க ஊருக்கு போய் அவங்க ஊர்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு கூட விஷயம் தெரியாத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதும் அந்த வளர்ச்சி இருக்குல்ல, இதை விட நீங்க வந்து வேற என்ன பண்ண முடியும்? இதை விட வேணா அழகா செய்ய முடியும். இதை தொடர்ந்து செய்யணுங்கிறது மட்டும்தான். இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கணும். இந்த விழாவுக்கு என்னையும் கூப்பிட்டு இங்க எனக்கு கலந்துக்க வச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்க எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னும் மேலும் மேலும் வளரணும். நீங்க இன்னும் பல பேருக்கு நீங்க உங்களுக்கு கிடைச்ச கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க எப்பவும் உங்களோட கனவுகள் நனவாகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.